Hi hello Dubai Tamil Thozhan viewers. இப்போது நான் நிறையா வந்து நம்ம வேலைகளை பற்றி சொல்லக்குள்ள ஜென்ஸுக்கு நிறைய வேலை சொல்கிறீங்க, அதே போல் ஃபீமேலுக்கு என்ன மாதிரி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா கமெண்ட்ஸ் பார்க்க முடிஞ்சிச்சு. மற்ற வளைகுடா நாடுகளை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கிறதுனால மஸ்கத்தில் வந்து உமன் ஒர்க்கிங் விசா கிடையாதுன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வந்து இப்போது எக்ஸ்பர்ட்ஸ் இந்தியன்ஸ் இந்த மாதிரி பாகிஸ்தானிஸ் யார் இருந்தாங்கனாக்கா அவங்க வந்து அஃபிஷியலாக வந்து கம்பெனிஸில் ப்ரைவேட் கம்பெனிஸில் வேலை பார்க்குறது விசா கொடுக்க மாட்டாங்க. அதே போல் தான் குவைத்துன்னு நினைக்கிறேன் I think. But மஸ்கத்தை பொறுத்த வரைக்கும் நர்ஸு, அதுக்கப்புறம் மெடிக்கல் ஸ்டாஃப்ஸு, அதுக்கப்புறம் டீச்சர்ஸுக்கு வந்து வெளிநாட்டுக்கு அவங்களுக்கு வந்து விசா கொடுக்குறாங்க. மற்றபடி வேறு கம்பெனிஸ்லாம் வேலை பார்க்குறது கிடையாதுன்னு நினைக்கிறேன் விசா. ப்ளஸ் அப்படியே வேணும்னாலும் நம்ம ஸ்பெஷலாக ஏதோ அவங்க நம்ம ஊரில் துபாயில் சொல்கிற மாதிரி வாஸ்தான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் ஸ்பெஷலாக அவங்களுக்கு ஸ்கில்லு எதுவும் வச்சு இருந்து முக்கியமான ஆளை வச்சு அவங்க பேசி மூவ் பண்ணாக்கா உமன்ஸுக்கு வந்து விசா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மற்ற கண்ட்ரீஸில் இதுதான் நிலவரம். பட் அமீரகத்தை பொறுத்த வரைக்கும், பர்டிகுலர் துபாயை பொறுத்த வரைக்கும் உமன்ஸுக்கு வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, எனக்கு தெரிஞ்சு இங்கே துபாயில் உள்ளவங்களுக்கு நான் சொல்ல போகிற விஷயங்கள்லாம் ரொம்ப பெருசாக இருக்காது. பட் ஊர்லேருந்து இந்தியாவிலேருந்து நீங்கள் பார்க்குறீங்க நம்ம வீடியோனாக்கா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு ஒருத்தவங்க கல்யாணம் பண்ண ஒரு லேடி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, அவருடைய ஹஸ்பண்ட் இங்கே வேலை பார்க்குறாருனாக்கா அவர் வந்து ஊரில் உள்ள அவங்களோட ஒய்ஃபை வந்து ஸ்பான்சர் பண்ணி விசா எடுப்பாங்க, டிபெண்டன்ட் விசா எடுப்பாங்க. அப்படி எடுக்கக்குள்ள இவங்க துபாய்க்கு வந்து லேண்ட் ஆனதுக்கப்புறம் இவங்க ஜாப் சர்ச் பண்ணி ஜாப் கிடச்சிச்சினாக்கா அந்த டிபெண்டன்ட் விசா ஹஸ்பண்ட் விசாலே இருந்துக்கிட்டு ஒரு யூனிவர்சிட்டி ஹஸ்பண்ட்னு வாங்கிக்கிட்டு எந்த கம்பெனியில் வேலை கிடைக்குதோ அந்த கம்பெனியில் கம்பெனி விசா இல்லாமல் ஹஸ்பண்டோட விசாலேயே அவங்க வந்து வேலை பார்க்க முடியும். அந்த ஆப்ஷன் இங்கே இருக்குது. எமிரேட்ஸ் ஐடி மட்டும் அந்த கம்பெனி வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க அந்த உமனுக்கு. இந்த ஜாப் மட்டும் தான் கிடைக்கும் உமனுக்கு, இந்த ஜாப் மட்டும் தான் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. எந்த ஜாப் எந்த ஸ்கில் செட்டில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த ஸ்கில் செட்டுக்கு வந்து உங்களுக்கு தேவையான ஜாப் உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக இன்டர்வியூ வரும். நீங்கள் அட்டன் பண்ணி அதில் கிளியர் பண்ணிட்டீங்கனாக்கா தாராளமாக நீங்கள் டிபெண்டன்ட் விசாலேயே நீங்கள் ஒர்க் பண்ணலாம். இது ஒரு செட் ஆஃப் கேட்டகரி. இது வந்து டிபெண்டன்ட் விசாவில் வர்றீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஹஸ்பண்ட் விசாவில் இருந்து வேலை பார்க்குறதுக்கு ஓகேவா. ரெண்டாவது கேட்டகரி என்னன்னாக்கா ஊரில் இருக்கீங்க, டைரெக்டாக இங்கே வரணும், எப்போதும் போல் விசிட் விசாவில் எல்லாரும் வர்ற மாதிரி வந்து ஜாப் சர்ச் பண்ணி ஜாப் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா தாராளமாக அதுக்குமே ஆப்ஷன் இருக்குது. அந்த மாதிரி நிறைய பேர் வர்றாங்க. இதில் என்ன ஒரு பெரிய ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா, பர்டிகுலர்லி விமன்ஸுக்கு வந்து உங்களுக்கு வந்து இங்கே வந்து ஸ்டே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும், நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு மணி நீங்கள் கையில் வச்சுருக்கணும். அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற யாராச்சும் இங்கே இருந்தாங்கனாக்கா வெல் அண்ட் குட். காரணம் என்னன்னாக்கா புது இடம் நீங்கள் அங்கேருந்து இங்கே வரக்குள்ளே வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கும். ஜாப் அப்ளை பண்ணுறது எப்படி, எங்கே போகணும், யாரோட சப்போர்ட்டில் போகிறது, இடம் போக்குவரத்துலாம் உங்களுக்கு தெரியணும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா யாராச்சும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு இருந்தாங்க அமீரகத்தில் துபாயில் இருந்தாங்கனாக்கா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த ஜாப் சர்ச் பண்ணுற ப்ராசஸ். எகெயின் உங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் வந்து விசிட் விசாவில் வந்து ஜாப் சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணுறதுக்குள்ள ஆப்ஷன் வந்து நிறைய இருக்குது. இது 100% பாசிபிள். ஓகேவா? இது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியாவிலேருந்தே இங்கே வர்றதுக்கு, ஜாபோடு வர்றதுக்கு, நான் விசிட்டில் வந்து ஜாப் சர்ச் பண்ணுறதெல்லாம் கிடையாது, எனக்கு அதெல்லாம் ஐடியா இல்லை, எனக்கு பயமாக இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நான் வந்து ஊர்லேருந்து துபாய்க்கு வந்து எனக்கு ஜாப் கிடைக்காம போயிடுச்சுன்னா எனக்கு லாஸ் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கனாக்கா, மூணாவது கேட்டகரி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, மெடிக்கல் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்கிறாங்கல்ல, உதாரணத்துக்கு ஒரு ஃபார்மசிஸ்ட்டு, அப்புறம் lab technicians, x-ray technicians, nurses, இந்த மாதிரியான மெடிக்கல் ரிலேட்டடாக படித்தவங்களுக்கு வந்து இப்போது சென்னையிலே வந்து இப்போது வந்து எக்ஸாம் வந்து முன்னாடிலாம் வந்து யூஏயில் மட்டும்தான் வந்து எழுதணும். உதாரணத்துக்கு ஒரு ஃபார்மசிஸ்ட்டு நீங்கள் இருக்கீங்கன்னா இங்கே தான் வந்து எக்ஸாம் எழுதி இதுலேருந்து நீங்கள் ஜாப்ஸ் இங்கே பாஸ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ஜாப் அப்ளை பண்ண முடியும். பட் இப்போது இந்த மாதிரி மெடிக்கல் ரிலேட்டடாக கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தீங்க, பாராமெடிக்கல் கோர்சஸ்லாம் நீங்கள் முடிச்சிருந்தீங்கனாக்கா யூஏயில் வந்து அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணி ஜாப் அட்டன் பண்ணுறதுக்கு பதிலாக இதே எக்ஸாம் வந்து நீங்கள் ஊர்லேயே சென்னையிலேயே நீங்கள் வந்து அட்டன் பண்ணி எக்ஸாம் பாஸ் பண்ணி கிளியர் ஆனதுக்கப்புறம் அங்கேருந்தே நீங்கள் வந்து நிறைய இப்போ வந்து இங்கே நிறைய மெடிக்கல் சென்டர்ஸ்லாம் இங்கே நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு இந்த அஸ்டர் இதை பார்க்கலாம், அதுக்கப்புறம் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க, நிறைய இருக்குது. இந்த மாதிரி நிறையா சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. அவங்களோட ஹாஸ்பிட்டல் வெப்சைட்ஸில் நீங்கள் அப்ளை பண்ணாலே உங்களுக்கு இன்டர்வியூஸ் வந்து மேக்ஸிமம் வந்து இந்தியாவில் கண்டக்ட் பண்ணுறாங்க. கேரளாவில் நிறையா அந்த மாதிரி இன்டர்வியூஸ் நடக்குது, அதே போல் பெங்களூரில் நடக்குது. இந்த மாதிரி பாராமெடிக்கல் ஸ்டாஃப்ஸுக்கு அங்கேயே உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வச்சு நீங்கள் எல்லாம் ஃபிட் ஆகிட்டீங்கனாக்கா, ஏன்னா உங்களுக்கு லைசன்ஸ்டு நீங்கள் ஸ்டாஃப், நீங்கள் வந்து அமீரகத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு லைசன்ஸ் கிடச்சிருக்கும், உங்களுக்கு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு டேரெக்டாக அங்கேயே பிளேஸ்மெண்ட் கொடுத்து அங்கேருந்தே உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் வீசா கொடுத்து உங்களுக்கு வந்து அமீரகத்துக்கு எடுத்துக்குவாங்க. எல்லாமே அவங்களே டேக் கேர் பண்ணிக்குவாங்க, அகாமடேஷன் எல்லாமே அவங்களே டேக் கேர் பண்ணிக்குவாங்க. இது வந்து ஒரு மூணாவது கேட்டகரி ஃபீமேலுக்கு. ஏன்னா மேக்ஸிமம் நர்சஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியாவில் நம்ம இங்கே வேலை பார்க்குறவங்க வந்து கேரளா, பெங்களூர் இந்த மாதிரி சவுத் இந்தியன் நர்சஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாமே இந்த மாதிரி பிளேஸ் ஆனவங்களும் நிறைய பேர் இங்கே இருக்கிறோம். ஸோ இது ஒரு ஆப்ஷன் இருக்குது உமன்ஸுக்கு. ஸோ எந்த அளவுக்கு வந்து மென்னுக்கு வேலை கிடைக்குதோ அதே ப்ரொசீஜர் தான் விமன்ஸுக்கும். ஸோ மூணு கேட்டகரியில் வந்து பார்க்கலாம் நம்ம. இன்னொன்று ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நீங்கள் சப்போஸ் எல்லாரையும் போல் விசிட்டில் வந்து நீங்கள் ஜாப் சர்ச் பண்ண போகிறீங்க, ஒரு உமனாக வரீங்க அப்படின்னு சொன்னாக்கா, நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இனஃப் மணி நீங்கள் வந்து வச்சுக்கணும். இண்டிவிஜுவலாக நீங்கள் வரீங்க அப்படின்னு சொன்னாக்கா, இங்கே யாரும் உங்களுக்கு இருந்தாங்கனாக்கா ப்ராப்ளம் இல்லை. ஏன்னாக்கா அல்டிமேட்டாக அதுதான் வந்து உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு அகாமடேஷன் சர்ச் பண்ணி நீங்கள் வந்து இருக்கிறது, உங்களோட ஃபுட் எக்ஸ்பென்ஸ், அப்புறம் ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் தான் இங்கே கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். உங்களுக்கு சம்டைம்ஸ் வந்து உங்களோட கம்பெனிஸ் இன்டர்வியூ கூப்பிட்ற கம்பெனிஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வெளியில் தள்ளி இருக்கும். இங்கே ஆப்வியஸ்லி துபாயில் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் எல்லாமே மெட்ரோ கனெக்டிவிட்டி இருக்குது. மெட்ரோ இல்லாத இடத்துல பஸ் இருக்குது, பஸ்ஸும் இல்லாத இடத்துல டாக்ஸி போயிடலாம். அதனால் டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளம் கிடையாது. இருந்தாலும் வந்து உங்களுக்கு கையில் கூடுதல் செலவாகும். அது அதிகமாக செலவாகிறது பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்சு ஜாப் சர்ச் பண்ணுறவங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் நிறையா ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அதுக்கு உள்ளாண்ட காசை நீங்கள் வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக நீங்கள் ஜாப் சர்ச் பண்ணி சக்ஸஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் போதும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோக்கு. உமன் ஜாப் எப்படி சர்ச் பண்ணுறோம், ஆப்ஷன் இருக்கான்னு சொல்லி கேட்டவங்களுக்கு இதுக்கு மேலேயும் தேவைப்படுது தகவல் அப்படின்னு சொன்னாக்கா கீழே கமெண்டில் கேளுங்க. அப்படி இல்லைன்னா நம்மளோட ஃபேஸ்புக் பேஜுக்கு மெசேஜ் அனுப்புங்க, நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். Thanks for வாட்சிங்.